நினைப்பதற்கு, அந்த சப்தத்தை கேட்பதற்காக ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் இருக்கோம். நம்ம இன்னும் அனுபவிக்கல. நம்ம யாருமே இன்னும் அந்த பொக்கிஷத்தை, அந்த நன்னிதியை நாம் யாருமே அனுபவிக்கல. இப்படி இருக்குதுன்றத செவிக்கு மகிழ்ச்சியா கேட்டுட்டு இருக்கோம். நான் அப்படித்தான், நான் ஒன்றும் பூரணமா என்ன அனுபவிக்கல. ஆனா எங்க இருக்கிறது என்பதை இடத்தை தெரிந்து கொண்டோம். இப்ப எப்படி தமிழ்நாட்டில் வந்து 3, அதுக்கு என்னன்னு சொல்றது, வருமான அதிகாரி 3 செக்ஷன் இருக்க, சிபிஐ ஒன்று, வருமான வரி அதிகாரி ஒன்று, அமலாக்கத்துறை ஒன்று. இந்த மூணும் எங்கெங்க இருக்குதுன்னு பிடிக்கிறதுக்கு வந்துட்டாங்கல்ல. தமிழ்நாட்டில் நமக்கு தெரியாட்டியும் கூட இந்த 3 துறைகளுக்கு எங்கெங்க இருக்குதுன்னு தெரியும். அவங்க எங்கே இருந்தாலும் கூட அந்த நெட்வொர்க் எங்கெங்க பதுக்கல் பணங்கள், கள்ளக்கடத்த பணங்கள், வரி ஏய்ப்பு பணங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து நம்மளுக்கு பக்கத்து வீட்டுக்காரனே வந்து அரெஸ்ட் பண்றாங்க. நமக்கு இதுவரையும் தெரியல, புரியுதுங்களா? அப்போ இருக்கின்ற இடம் அவர்களுக்கு தெரிந்து விட்டது. அதை பிடிப்பதற்கு தயங்கி கொண்டிருந்தார்கள். சூழ்நிலை, நேரம், காலம் வருகின்ற பொழுது அதை கவ்விக்கொண்டு செல்லுகிறார்கள் இப்பொழுது. அதுபோல அருள் என்பது இருக்கிற இடம் தெரிந்து கொண்டோம், அதை நாம் கவ்வுவதற்கு இன்னும் தயாராக இல்லை. அதை நம்ம அனுபவிக்கணும் இல்ல. பொருள் இருக்கிறத பிடிக்கிறாங்க, அருள் இருக்கிறத பிடிக்கணுமா இல்லையா? பொருள் இருக்கிறத மனிதன் வந்து எங்க இருந்தாலும் பிடிச்சிடலாங்க. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, பொருள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் அந்த பொருள் அவனை காட்டி கொடுத்துரும். பொருளுடைய தன்மை நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு லிமிட்டுக்கு மேல அந்த பொருள் போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்க, மற்றவங்க காட்டி கொடுக்க வேண்டியதில்லை, அந்த பொருளை அவனை காட்டி கொடுத்து விடும். அந்த பொருளுக்கு அவ்வளவு பெரிய ஒரு சக்தி இருக்குன்னா அப்ப அருளுக்கு எவ்வளவு இருக்கும்? அப்ப பொருள் படைத்தவன் எல்லாம் இன்றைக்கு எங்க போறான்? ஜெயிலுக்கு போறான். ஜெயிலுக்கு போறது முன்னே ஹாஸ்பிட்டலுக்கு போறான், உடம்பு சரியில்லைன்னு. அதுக்கப்புறம் தான் ஜெயில். அப்போ இந்த பொருளை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தை எந்தெந்த வகையில் ஏமாற்றி இருக்கிறார்கள் மனித சமுதாயம்.